கண்டினியூ.
எதிரா அடக்குமுறை, மியூட்ட போடுறது, இந்த வேலையெல்லாம் உங்க ரூம்ல நான் ஒத்தையில நிக்கிறேன். இந்த வேலைய நீங்க இங்கேயே பண்றேன்னா, அதனாலதான் வந்து சிலுவை போரையே நீங்க நடத்துறீங்க. ஆயிரம் வருஷம் ஒரு ரிலிஜியஸ் லீடர் போப் ஏன் போர் பண்றாரு? எதுக்கு அவ்வளவு பேரை கொன்னாரு? திருத்துவத்துக்கு எதிராக பேசுற ஹெரசி ஹெரசி ஹெரசின்னு சொல்லி எல்லாரையும் கொன்னீங்க. மைக்கேல் சர்வட்டஸ் ஒரு ப்ரூஃப், அவர் ஒரு டாக்டர். அவரையும் சிலுவை கம்பத்துல கட்டி வச்சு எரிச்சு கொன்னீங்க. எதுக்கு? அவர் திருத்துவத்துக்கு எதிராக பேசினாரு.
ஏங்க யாருங்க கொன்னது?
அந்த அடக்குமுறையை
இந்த ஹிஸ்டரி எல்லாம் யாரு கேட்டா?
அங்க போய் கேளுங்க. இங்க பைபிள்
இந்த ஹிஸ்டரி எல்லாம் யாரு கேட்டா?
ஏங்க
அவங்ககிட்ட போய்
பைபிள் வசனத்தை படிச்சு
ரிச்சர்ட்
கேளு போ.
கேட்டா.
அடக்குமுறை நீங்க யூஸ் பண்ண
ரிச்சர்டு
அப்ப-
மாட்டீங்க. நான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
ரிச்சர்டு மிடில் ஏஜ்ல
ஏப்பா,
மியூட்டே மியூட்.
பேசியிருந்தீங்கன்னா உங்களும் இப்படிதான் பண்ணிருப்பாங்க யூரோப்ல.
ஒரு நிமிஷம்
ஆமா,
என்னங்க
உங்க டவுசர்
நீ மிடிவல்
பேசுறீங்க?
உருனாலே மியூட்.
ஏஜ்ல இந்த வார்த்தையை நீ கேட்டிருந்தீங்கன்னா உன்னையும் போட்டு தள்ளியிருப்பாங்க.
மிடில் ஏஜ்ல போய் பேசுனீங்கன்னா உங்களுக்கு இந்த நிலைமை தான்.
கிறிஸ்தவர்களோட டவுசரை உருவினாலே மியூட்ட போடும்.
புரியுதா? அந்த ஜான் ஹஸ்ஸுக்கு ஒரு நிலைமை வந்துச்சு பாத்தியா, அதுதான் உனக்கும் வந்திருக்கு.
இந்த நிலைமை தான் உங்களுக்கும்.
ஆஹ் மைக்கேல் சர்வட்டஸ கொன்னுட்டீங்க. இப்ப நான் மட்டும் என் கையில கிடைச்சா நான் வந்து கிறிஸ்தவர்கள் கையில கட்டிட்டு நான் வந்து கிறிஸ்துவ கடவுள்லாம் போலி கடவுளு
ஆமா, அப்புறம் அந்த வில்லியம் டிண்டேல்னு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு நிலைமை வந்துச்சு பாத்தியா, அதுதான் உனக்கு வந்திருக்கு. மிடிவல் ஏஜ்ல நீ இந்த வார்த்தையை பேசியிருந்தீங்கன்னா ஜான் ஹஸ்ஸுக்கு என்ன நடந்ததோ அதுதான் உனக்கும் நடந்திருக்கு.
என்னையும் கொன்றுவீங்க.
நல்லா கேட்டுக்கோ. நாங்க வந்து இந்த அப்போலோஜியா மேடையில.